மூன்றாவதாக 10வது சங்கீதம் 14வது வசனம்.
அதை பார்த்திருக்கிறீரே.
அதை பார்த்து இருக்கிறீரே.
உபத்திரவத்தையும் குரோதத்தையும்
உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்து இருக்கிறீரே.
கவனித்திருக்கிறீரே. நீர் பதிலளிப்பீர்.
நீர் பதிலளிப்பீர்.
ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான்.
ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான்.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே.
ஆமென். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஒரு அடி பாருங்களா?
பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ. எக்கால துணையவர்க்கு பக்கபலம் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ. ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ.
என்ன சொல்றாரா? திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் நீரே அல்லவோ.
தனிமையான எனக்கு
பக்கபலம் நீரே அல்லவோ.
தனிமையான எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ.
நீரே அல்லவோ.
அப்போ நம்ம திக்கற்றவர்களாக இருந்தாலும் இந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் இயேசு. ஆமென். நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? சகாயம் பண்ணுவேன். நம்ம அடுத்தவன் சொல்லலாம், திக்கற்றவன் சொல்லலாம், இவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். நமக்கு சகாயம் பண்ண அவர் தீவி இருக்கிற தேவன்.
ஆமென்.
நம்முடைய சகாயர். நிறைய பேருக்கு சகாயம்னு பேர் இருக்கும். வீட்டுக்கு வந்தா கசாயம் கொடுப்போம். ஆனா நிறைய பேருக்கு சகாயம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய. அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் திக்கற்று போயிருக்கிறோம் என்று நாம் நினைத்தாலும் நம்மளை திக்கற்றவர்களாய் விடாத தேவன். யோவான் 14:18.
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்,
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
உங்களிடத்தில் வருவேன்.
Praise the Lord. நிறைய பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய்.
விடேன்.
நம்ம சண்டை வந்துச்சுன்னா கூட உன்னை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்துறோம் பாருன்றோம். உன்னை எங்க கொண்டு வந்து நிறுத்தணும்? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களை திக்கற்றவர்களாய் நான் விடேன்.
ஆமென்.
Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
இப்பெல்லாம் நமக்கு தீமை செய்தவனா இருந்தா கூட நம்ம நன்மை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். Praise the Lord. அவன் இருதய குத்தம். பைபிள் சொல்லுகிறது, அப்படி நீ செய்வதினால் அக்கினி தழலை அவர்கள் தலையில என்ன பண்ற, நீ குவிக்கின்றாய். நம்மளுக்கு விரோதமா பேசி எதிர்த்து நிற்கிறது என்பது வேற. ஆனா நமக்கிட்ட ஒருத்தர் வந்து உதவின்னு நிற்கும் பொழுது நம்மளால் முடிந்தால் அதை செய்துவோம் என்று சொன்னால் அதை விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் எதுவும் கிடையாது. ஏனென்றால் பைபிள் சொல்லுது, உங்கள் சத்துருக்களை என்ன பண்ணுங்க, சிநேகிங்க. அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில மாத்தி கடைப்பிடிப்போம் என்று சொன்னால் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன். உன் தாயும் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் சரி, நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், கைவிடவே மாட்டேன். யோசேப்புடைய வாழ்க்கையில அப்பா அம்மாவால் கைவிடப்பட்டான், அண்ணன் தம்பியால் கைவிடப்பட்டான், திக்கற்று போய் எகிப்துல அடிமையான வாழ்க்கை வாழ்றான். ஆனா ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோடு இருக்கிறேன். Praise the Lord. ஏசாயா 41:10 படிச்சு பாருங்க.
நீ பயப்படாதே,
சொல்லுங்களேன், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை
ஆமென்.
Praise the Lord.
ஆமென்.
எனக்கு சகாயம் பண்ண ஆள் இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் ஒருவர் இருக்கிறார்.
ஆமென்.
சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். நமக்கு தேவன் ஒரு அற்புதம் செய்வார்.
ஆமென்.
செய்வாரா?
செய்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நம்ம திக்கற்றவர்களாய் விடே, நீ பயப்படாதே. ஆண்டவர் சொல்றார், நீ என்ன பண்ணாத.
பயப்படாதே.
365 முறை வேதாகமத்துல பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதேன்னு சொல்றாரு. எது வந்தாலும் பயப்படாம இருப்போம். ஏன் அப்படின்னா, திக்கற்றவனாகிய எனக்கு சகாயர் நீர் அல்லவா.
ஆமென்.
உன்னை நான் திக்கற்றவனாய் விட மாட்டேன்னு சொன்னவர் நம்மோடு இருக்கிறார் அல்லவா.
ஆமென்.
Praise the Lord.
Hallelujah.
அநேகர் நம்ம நினைக்கிறாங்க, இவனுக்கு திக்கற்று போனவனா அவன் போயிடுவான். ஆண்டவர் சொன்னார், உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன்.
ஆமென்.